நல்லா சுவையான பாய் வீட்டு கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இது வதக்கிறதுல தாங்க அந்த டேஸ்டே இருக்குது. நல்லா அந்த எண்ணெயில் வந்து அந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு கிரேவியாக நம்மளுக்கு வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே இந்த மசாலா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்க்கும்போதே தெரியுது நம்மளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதித்து வந்தவுடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கறி குழம்புக்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதையும் இதில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு 3 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் போனவுடனே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் குழம்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதே ஸ்டைலில் உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இது நீங்களாக செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் அண்ட் கிச்சன் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.